Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ivf மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ivf மெடிசன்ஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னும் போது இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கும் போது thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே வரும். நீங்களும் மணியை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட code Priya G three five zero வந்து யூஸ் பண்ணி இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sugar கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது சிஸ்டர், sugar கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, நான் வந்து என்னால் நேச்சுரலாக ப்ரெக்னென்சிக்கே ட்ரை பண்ண முடியல, ஒரு ivf treatment போக முடியல, எனக்கு ஹை sugar இருக்குது, அதை நான் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் எப்படி ட்ரீட்மெண்ட் போகிறது அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து sugar இருக்குது சிஸ்டர், எங்கள் அப்பாவுக்கு sugar இருக்குது, தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் sugar இருக்குது, அதை எப்படியாச்சும் நான் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க வந்து இந்த சுகர்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. அவங்களால சில டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, அதுக்கு ஏதாவது ரெமெடிஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த ஒரு ரெமெடியை வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆயுர்வேதிக் கடையில் தான் கிடைக்கும். அது என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நம்மளோட அந்த நாவல் பழ கொட்டையோட பவுடர் தான் இது. நம்ம வந்து நாவல் பழம் வந்து சுகருக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம வந்து அதெல்லாம் சாப்பிடுவோம், அதெல்லாம் சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதனோட கொட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கு ரொம்ப நல்லது. அந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயுர்வேதிக் கடையில் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி நாவல் பழ கொட்டையோட பவுடர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த பவுடர் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஹண்ட்ரட் கிராமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வேறு வேறு ஊருக்கு அது வந்து ப்ரைஸ் வந்து மாறும். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து அந்த ஹண்ட்ரட் கிராம். அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு sugar இருந்தாலும் இல்லை அம்மா அப்பாவுக்கு யாருக்கு sugar இருந்தாலும் நீங்கள் இந்த பவுடரை வந்து யூஸ் பண்ணலாம். அது டைப் ஒன் டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, இல்லை டைப் டூ டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, இல்லை டைப் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் sugar வந்திருக்கு அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்டரை கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து இந்த பவுடரை வந்து எடுக்கணும். உங்கள் டாக்டர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டயட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சுகரை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அந்த பவுடர் வந்து இருக்கும். இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய கிளாஸாகவே எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் அந்த கிளாஸில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வரணும். எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எடுப்பாங்க, இன்னும் நிறைய பேர் சிக்ஸ்டி டேஸ் வந்து எடுப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எடுக்கணும்னு தோணுதோ நீங்கள் அத்தனை நாள் நீங்கள் வந்து எடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் தினமும் எடுக்கிறதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இதில் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எடுத்து பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் தருது, எனக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தருது அப்படின்னா அதை சிக்ஸ்டி டேஸாக நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. உங்களோட sugar வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிடும். நம்மளோட பிளட்டில் இருக்கிற அந்த sugar வந்து நல்லா கம்மியாயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா sugar வந்து கண்ட்ரோலுக்கு வந்து வந்துடும். இன்சுலின் வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இன்சுலின் செக்ரேட் ஆகிறதுக்கும் இது வந்து ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணுது. இதனோட ரிசல்ட் வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து நல்லா ஃபீல் ஆகுது. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா இதை குடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக கசப்பு இல்லை. நீங்கள் வந்து வார்ம் வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் வந்து இதை வந்து குடிச்சிருங்க. இதை நாற்பத்தி எட்டு நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் குடிக்கலாம். அறுபது நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன் மந்த் கேப் எடுத்துக்கோங்க. உங்களோட sugar நல்லா மெயின்டைன் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். நல்லா மெயின்டைன் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு one or two month gap எடுத்துகிட்டு அதுக்கப்புறமும் இந்த பவுடரை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பவுடர் நீங்கள் எடுக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட sugar லெவல் ஃபாஸ்டிங்கில் ஹண்ட்ரட் வந்து மெயின்டைன் ஆகும். சேம் டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே நல்லாவே மெயின்டைன் ஆகும். இது மெயினாக யார் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு sugar இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட sugar லெவல் நல்லாவே கம்மியாகிறத நீங்களே வந்து விசிபிளாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.